தமிழகம் முழுவதும் மருத்துவர் சின்னையா அவர்கள் வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் கேசரிமங்கலம் கிராமத்தில் இன்று வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு கோரி அம்மாபேட்டை கிழக்கு ஒன்றியம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வன்னியர் சங்கத்தின் சார்பில் கேசரிமங்கலம் கிராம நிர்வாக அதிகாரி சுதானந்த சீனிவாசனிடம் மனு அளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில இளைஞரணி அமைப்பு துணைத் தலைவர் ஜெகதீசன் தலைமை தாங்கினார். கோஷத்துடன் பிரதான சாலையில் கிராம மக்கள் ஆண் பெண் இருபாலரும் சென்றார்கள். மாவட்ட துணை செயலாளர் அபிமன்னன் மற்றும் நிர்வாகிகள் பழனிசாமி, வேலுச்சாமி, சண்முகம், முத்துசாமி, பிரகாஷ் ஆகியோர் உள்பட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வன்னியர் சங்கத்தின் பலர் கலந்து கொண்டனர். உரிமையின் குரல் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் கே மணிகண்டனுடன் செய்தி வாசிப்பாளர் கீதா பிரவீன்குமார்.
வாழ்க வாழ்க வாழ்கவே!